உலகெங்கும் இருக்கும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட மாதம் மாதம் உங்களை சந்திக்கலைன்னா நம் மனசுக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு சின்ன ஃபீலிங் வந்துடுது. ஏன்னா ஒரு உறவு போல், ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு சகோதரனை போல், அதே போல் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு நண்பனாக உங்களை சந்திக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்காண்டியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியிலேருந்து கிளம்பி சென்னை வந்து தம்பி யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிறீங்க, மேலும் மேலும் அதிகமான ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன விஷயத்தை பேச போகிறோம் அப்படிங்கும்போது, நம்மளுடைய நவகிரகத்தில் சுப கிரகமாக அதி உத்தம கிரகமாக கருதக்கூடிய எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட எதிர்பார்க்கிற ஒரு கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் தற்போது மே மாதம் எண்டில் தான் என்ன பண்ணார்னா நம்முடைய மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சார். அவர் உள்ளே வந்து மே எண்டும்போது மே டூ இப்போ நல்லா இருந்தால் ஒரு ஐந்து மாத காலங்கள் கடந்திருக்கு. அவர் இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா அதிசாரமாக, அதிசாரம் அப்படிங்கிறது என்னென்னா கொஞ்சம் வேகமாக செல்வது. அதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு ஆறு மாதம் அந்த இடத்துல இருப்போம், இல்லை ஒரு வருஷம் இருப்போம், நம்ம மனசில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். திடீர்னு நம்ம வந்து இன்னொரு அந்த இடத்த விட்டு காலியாகி வேறு இடத்துக்கு போவோம், ஒரு தற்காலிகமாக போவோம். அதே மாதிரி தான் குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா இப்போ மிதுன ராசிக்குள்ளேருந்து கொஞ்சம் முன்னோக்கி செல்கிறார். பின்னோக்கி சென்றால் அது வக்ரம், முன்னோக்கி சென்றால் அது வந்து பார்த்திங்கன்னா அதிசாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய மிக இஷ்டப்பட்ட இடம், குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச இடமே ஏன்னா அது கடகம்தான். கடகராசி தான் குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு தன் தான் வந்து உச்சம் பெற்ற இடத்துக்கு குரு பகவான் உள்ளே நுழைகிறார். அவர் எந்த மாதத்தில் என்ன தேதியில் உள்ளே வராரு அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குரு பகவான் உள்ளே நுழைகிறார். அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் உள்ள பதினெட்டாம் தேதி உள்ளே நுழையிறவர் டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி தான் பின்னோக்கி மறுபடியும் வக்ரம் அப்படிங்கிற நிலையில் முன்னோக்கி சென்றவர் மறுபடியும் பின்னோக்கி அதே போல் மிதுன ராசிக்குள்ளே மீண்டும் வருவார் என்பது கணக்கு. அப்போ குரு பகவான் கடகராசிக்குள்ளே நுழைவதனால் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, குரு பகவான் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போகிறார், என்னென்ன விஷயங்களில் சில ஒரு தடுமாற்றத்தை, சின்னதாக ஒரு தடுமாற்றத்தை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மற்றும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி. அவரே ஒன்பதாம் இடத்த அதிபதியாக வரனால தான் மேச ராசி அன்பர்கள் பல சிக்கல்கள், பல இன்னல்கள், பல போராட்டங்கள், பல துரோகங் துரோகங்களை கூட சமாளித்து வருவதற்கான ஒரு இறை அருள் மேசராசி அன்பர்களுக்கு முழுமையாக கொடுப்பது யாருன்னா நம்முடைய குரு பகவான் தான். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தற்போது மூன்றாம் இடத்திலிருந்து அதிசாரமாக நான்காம் இடத்துக்கு செல்கிறார். அப்போ நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான், உச்ச பெற்ற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? அப்போ நான்காம் இடத்தில் அமர்ந்து அவர் என்னென்ன இடத்தெல்லாம் தன்னுடைய பார்வை மூலமாக சிறப்பளிக்கப் போகிறார் என்று பார்க்குறோம். அப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீடான விருச்சக ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதுக்கடுத்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான மகர ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதுக்கடுத்து அவருடைய சுபத்துவமான பார்வை, இன்னொரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பார்வை. இந்த ஒன்பதாம் பார்வை எங்கே விழுதுன்னா கரெக்டாக உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடான மீன ராசியில் அவருடைய வீடேவே அவர் பார்க்குறார். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் யார் உட்கார்ந்துருக்காருன்னா சனி பகவான் வந்து வக்ர நிலையில் உட்காந்துருக்கார். அப்போ வக்ர நிலையில் அவர் என்னென்ன மைனஸ், என்னென்ன டிஸ்டர்பன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்தாரோ, ஒரு நிலையான தன்மையில் நிறையா விஷயங்களை கொடுத்தாரோ, அதை என்ன பண்ணுவார் குரு அப்படியே மட் மட்டுப்படுத்துவார். அப்படியே ஸ்லோ, கொஞ்சம் பொறுமையாக இருங்க சனீஸ்வர பகவானே, நீங்கள் ரொம்ப டென்ஸ் ஆக வேண்டாம், அவங்க நம்ம சொந்தம்தான், நம்முடைய பந்தம்தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், நாசுக்காக ஸ்டாப் பண்ணுவார். அப்போ இப்போ உங்களுக்கு இப்போ என்னென்ன பாவகங்கள்லாம் ஒர்க் ஆகுதுன்னா எட்டாம் இடம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம், அதுக்கடுத்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம். அப்போ மூன்று பாவக அமைப்புகள் உங்களுக்கு இங்கே வேலை பார்க்குது. இதனால் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத இன்னல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், செய்யாத குற்றத்தை செஞ்ச மாதிரி ஒரு லாக் ஏற்பட்டிருக்கு, ஒரு மிகப்பெரிய கடினமான ஒரு போராட்டத்தை கொடுத்துருக்காங்க, மிகப்பெரிய கஷ்டங்களை சந்திச்சுக்கிருக்கீங்கன்னா அந்த அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. ரெண்டாவது, உடல் ஆரோக்கியத்தில் வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக உறுப்புகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், பாதிப்புகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னாலும் சரி, அதே போல் இந்த ஃபைல்ஸ்னு சொல்லுவோம்ல, மூல மூலம்னு சொல்லுவோம், அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்காவது இருந்தாலும் சரி, ஓகே, இருந்தால் பாதிப்பு கண்டிப்பாக குறையும். ஆப்ரேஷன் பண்ண போ ஆப்ரேஷன் பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னால் மட்டும் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் உறுதியாக ஆப்ரேஷன் பண்ணாமல் தப்பிச்சுக்கிருவீங்க.
அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கறனால புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, புதிய முயற்சிகள் நிறையா வரும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் உங்களுடைய லட்சியமாக இருக்கும். அதுவும் தனிப்பட்ட முறையில் தானே செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த இயக்கத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு நம்முடைய குரு பகவான் கையில் இருக்குது. அதே போல் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும். பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. வெளிநாடு பயணங்கள் போகலாம். அதே போல் திடீர் லாட்ரி ஷீட்டு, அந்த என்ன சொல்கிறோம், லாட்ரி ஷீட்டை நம்பி ஏமாந்துடக்கூடாது. இருந்தாலும் குரு பார்வையினால் ஒரு ஏற்றம் உண்டு. ஓகேவா? ஸோ திடீர்னு வந்து அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. அதே போல் சூழ்ச்சியில் உங்களை லாக் பண்ண அத்தனை விதமான சூழ்ச்சியிலேருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு. ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்கும். பயணங்கள் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு லாங் ட்ரைவ் போகலாமா அப்படின்னு சொல்லி போவதற்கான அமைப்பு சூழ்நிலைகள் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ மேச ராசிக்கு இந்த குரு அதிசாரமாக செல்வது மூலமாக மிகப்பெரிய ஒரு நன்மையான விஷயங்களும், அதை விட வந்து பார்த்திங்கன்னா இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு காலகட்டமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையும் நீங்கள் நீங்களாக, ராஜா ராஜாவாக, ராணி ராணியாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான காலம்தான் இந்த குரு அதிசார பலன்களை தெரிஞ்சுக்கிறோம்.